ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம்.
வணக்கம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன்கள். கும்பராசி நேயர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? இவர்கள் ரகசியத்தை காக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உள்ளுக்குள்ள ஆழமா இருக்கிறத வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ரகசியத்தை இவங்க கூட சொன்னா காக்க காக்கப்படும். அதுபோல பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல்முறையும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக அமையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பலம் கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செலவு யார் எந்த எந்த ஒரு செலவு செஞ்சாலும் இவங்களுக்கு உடன் செஞ்சு செலவு செய்யக்கூடிய பக்குவம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பணத்தை இழுத்து பிடிப்பாங்க, சிக்கனத்தை இழு சிக்கனத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்கள் மனம் கொஞ்சம் அதிர்ச்சியான சம்பவங்களை கேட்டால் கொஞ்சம் நொறுங்கி போய்விடும், கொஞ்சம் தாங்க மாட்டாங்க. இவங்க உடல் கொஞ்சம் பலம் கொஞ்சம் கம்மியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வே கடினமான வேலையும் இவங்களால எதிர்த்து செய்ய முடியாது. ஓகேங்களா? இது வந்து காலுக்கு ஒரு பதினொன்றாம் இடங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எப்போதும் இவங்ககிட்ட பணம் இருக்கும். பணம் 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 இது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இதில் மறைச்சி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ச இது அவங்க சம்திங் இருக்கும். ஓகேங்களா?
வாங்க பலனுக்கு போகலாம். கும்பராசினர் பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ ஒன்று கோடி பன்னெண்டு கோடி அவரே தான் வர இல்லைங்களா? அப்போ பன்னெண்டு கோடி ம மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பன்னெண்டுல ராசிக்கு ஒன்றில் போய் கும்பத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் நீங்கள் வந்து விரை சனித்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனிக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ஓகேங்களா? வெண்ம ஜென்ம ஜென்ம சனித்தில் இப்போ இரண்டு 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 வருட காலம் நீங்கள் வந்து பயணிக்க போகிறீங்க. ஓகேங்களா? Right, okay, right. அது உண்டான பதிவுலாம் நான் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து பலன் தெரிஞ்சு அது உண்டான பரிகாரத்தோட போட்டிருக்கோம், பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வாங்க இந்த ஒன்றா இந்த ராசியை பார்ப்போம். Right, okay. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணம் பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தை வந்து ஆட்சி பெறாரு. அப்போ அவர் கூட யார் பயணிக்கிறான்னு கேட்டோம்னாக்கா அப்போ ஐந்து கோடியவன் எட்டு கோடியவன் புதன் பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஐந்து கோடி மித மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ராசிலேயே ஓகே ராசிக்கு ஒன்றில் ஆட்சி பெற்ற கும்பசனியோடு பயணிக்கிறார் கும்பத்தில். ஓகேங்களா? Right, okay. அடு அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒன்றில் ஆட்சி பெற்ற கும்பசனியோட எட்டு கூடையவன் புதன் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்புறம் அவரோட இன்னும் யார் பயணிக்கிறார்? ஆறு அதாவது ஏழு கூடையவன் சூரிய பகவான் பயணிக்கிறார் இல்லைங்களா? அப்போ ஏழு கோடி சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு ஒன்றுலேயே அமர்ந்து அது ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? ரைட்டுங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடியும் பதினொன்று கோடியும் குரு பகவான் இல்லைங்களா? அப்போ ரெண்டு கோடி பதினொன்று குரு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடியும் குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டில் ரெண்டு தன் சாணம் ரெண்டில் ராசிக்கு மூணில் மேசத்தில் அமர்ந்து ப பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பதினொன்று தனுசு குரு பார்த்து தன் சாணம் அஞ்சில் அமர்ந்து மூ மூணாம் இடத்துல உட்காந்து பார்த்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ரைட், ஓகேங்களா? அப்போ இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ரைட், ஓகேங்களா? ரைட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் எங்கே எங்கே இருக்காரு? மூணு கோடி பத்து கோடி இல்லைங்களா? அப்போ மூணு கோடி இப்போ மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து பத்தில் ராசிக்கு பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சி உச்சம் பட்டு மறைகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா திருவோணம் நாலில் போகிறோம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நவாஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஜாத ஜனன ஜாத பிரகாரம் அவர் நீச்சங்க. இந்த மாதங்களும் நீச்சமாக தான் இருக்கார். ரைட், ஓகேன்னா அதெல்லாம் பார்க்க வேணாம், பலனை பார்த்துருவோம். ரைட், ஓகேங்களா? Right, okay. அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்து கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து மூணில் ராசிக்கு பன்னெண்டில் ம அதாவது மகரத்தில் மறைஞ்சு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் கூட இன்னும் யார் இருக்கிறா? நாலு கோடி ஒம்பது கோடி சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ நாலு கோடி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஒம்பதுல ராசிக்கு பன்னெண்டில் மகரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஒம்பது கோடி துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு பன்னெண்டில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு யார் இருக்காங்க? நம்மளுக்கு ஆறு கூடையவன் அதாவது சந்திர பகவான் கடக சந்திரன் இருக்கார். ஆறு கோடி தன் சாணத்துக்கு ஒம்பதுல ராசிக்கு ரெண்டில் மீனத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? மீனத்தில் பயணிக்கிறாங்க. அப்போ மீனத்தை பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா கூட யார் இருக்கிற? ரெண்டில் ராகு இருக்கார் சந்திரனோட. அப்போ எட்டாம் இடத்துல கேது இருக்கார். அப்போ இதில் என்ன நம்ம பலன் சொல்ல போகிறோம் நம்ம கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் நம்ம இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம த தன்னிச்சை நம்ம செயல்படுவோம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பூர்வீகம் இதெல்லாம் நம்ம தேடி இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் உள்ள ஒரு இடமா இருக்கட்டும், அந்த ஒரு பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்கள் நம்ம தேடி வருவாங்க. தேடி வரதை பார்த்து இந்த காலகட்டம் நல்ல விஷயம் விஷயமா தான் இருக்கும். தவிர நம்மளுக்கு வந்து பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. அப்போ எட்டு கோடி அவனே இருக்கிறான் அவனே இருக்கிறான் பார்த்தீங்கன்னாக்கா புதன் இருக்கிறான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன ஒரு பாயிண்ட்டை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். இப்போ பூர்வீக விஷயமா நம்ம கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சண்டை சச்சரவு கேஸ் போட்டுக்கணும்னா அந்த காலகட்டம் நம்மளுக்கு அனுகூலமாக இந்த காலகட்டத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டு வருவாங்க. இல்லை வெற்றி பாதை நம்மளுக்கு நோக்கி போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க புதுசாக இந்த காலகட்டத்தில் பிறக்குதுன்னா நல்ல அமைப்பில் பிறப்பாங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு உண்டான முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு இந்த காலகட்டம் முயற்சி பண்ணும்போது வெற்றிகரமாக குழந்தைங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் பா பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம் இந்த மாதிரி அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைப்பு. இது அமைப்புனால தேடி வருங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? அவள் குழந்தைங்க நம்மளுக்கு டீனேஜ் இந்த காலகட்டம் பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்று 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 சேர்ந்து இந்த காலங்களில் இந்த மாதங்களில் வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பு புது ஒரு உணர்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதாவது இந்த இந்த ஜாதகர் டீனேஜ் ஜா ஜாதகம் இருந்தால் காதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கூட வருங்க. நாம் இந்த ஜாதகர் பார்த்து குழந்தைங்க காதல் திருமணம் கூட பண்ணி வைப்பாங்க. இந்த ஜாதகர் டீனேஜாக இருந்தாருன்னா அவர் காதல் திருமணம் இந்த மாதங்களில் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போடுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி, உங்களோட வருமானம் அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு சிறு அலைச்சல் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அலைச்சல் ஏற்படுத்திட்டு உங்களோட முயற்சியில், உங்களோட பயணத்தில், உங்களோட உங்களுடைய ஒரு இடம் மாற்றத்தில் பயணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நல்ல லாபத்தை நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஓகேங்களா? அப்போ முயற்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக நடக்கும், உங்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு உங்களை இளைய சகோதர சகோதரன் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது பலனை மறைஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வெளியூர் பயணம், கொஞ்சம் விரயம், இந்த மாதிரி போ போக்குவரத்து இந்த மாதிரி அமை அமைப்பு நிறைய பண்ணுவாங்க உங்களோட இளைய சகோதர சகோதரன் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் செலவு விரை செலவு நிறைய பண்ணுவாங்க. தன்னோட சுகபோகத்தை பண்ணுவாங்க. ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறது, ஓகே, சிலர் படிக்கிறதுக்காக ப படிப்புக்காக செலவு பண்ணுறது, ஊரு விட்டு ஊர் ப படிக்கிறது. அது ஜாதகரும் சரி, இளைய சகோதர சகோதரும் சரி, இல்லை நம்ம குழந்தைங்களும் சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு பிஹெச்டி படிப்பு, ஓகேங்களா, உயர்தரமான படிப்பு படிக்கிறது, ஓகேங்களா. இல்லை பெரிய முதலீடு போட்ட தொ தொழில் ஸ்தாபனத்தை போய் நம்ம பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் இப்போ வேலை பார்க்குறது, இல்லை தொழில் பண்ணுறது, இல்லை தொழில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, இந்த மாதிரி பாயிண்ட் நம்ம கிடைக்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க, ஓகேங்களா. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான பாயிண்ட் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நம்ம மூத்த சகோதர சகோதரி இந்த காலகட்டங்கள்லாம் லாபகரமாக இருப்பாங்க, ஓகேங்களா. இரண்டாம் தரம் திருமணத்து மூலியமாக நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும், ஓகேங்களா. அப்போ இரண்டாம் தரம் ஆல்ரெடி பண்ணிக்கிறோம்னா மேற்கு மேற்கொண்ட லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஓகே, ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் சரி வரக்கூடிய அமைப்பு அந்த மாதிரி கால காலத்துக்கு நம்ம அமைச்சு கொடுப்பாங்க, ஓகேங்களா. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழிலாகப்பட்டது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விரயம் செலவு வருங்க, கண்டிப்பாக தொழில் வரும். தொழில் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று தொழில் விட்டு நாம் மாறுவோம், இல்லை தொழில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற பார்ட்டியை மாற்றுவோம், இல்லை ஆர்டர் மாற்றி எடுத்து செய்வோம், இல்லை இப்போ தொழிலுக்கு லைனுக்கு போயிட்டு வருவோம். இந்த மாதிரி மா பாயிண்ட்டை மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வண்டி வாகனத்தில் ப பிரயாணம் நிறையா பண்ணுறது, செலவு பண்ணுறது, போகிறது வர்றது. உயர்கல்வி பார்த்தீங்கன்னா இப்போ பிஹெச்டி படிப்பு பார்த்தீங்கன்னா உள்ளூரில் படிக்காம உள்ளூர் மாவட்டத்தில் படிக்காம வெளியூர் மாவட்டம் மாநில மாநிலம் போய் படிச்சுட்டு வர்றது, படிப்பு போய் சேர்றது. அந்த மாதிரி படிக்கிறவங்க அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டு இருக்கிற அந்த காலகட்டம் நல்லா நல்ல முறையாக இருக்கும், சிறப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி படிக்கிறவங்க நல்லாயிருக்கும், இங்கே இருக்கிறவங்க படிக்க போனால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பாயிண்ட்டு மாற்றி மாற்றி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தாயாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுப விரையும் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ வீடு ஒரு ஆர்டர்ஸ் பண்ணுறது, வண்டி ஆர்டர்ஸ் பண்ணுறது, புதுசாக வண்டி வாங்குறது, ஓகேங்களா. அப்போ வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதங்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க, ஓகேங்களா. அப்போ தாயோட சோ தூரத்து பயணம், சோ சோ பயணம் போகிறது, ஒரு ஆன்மீக பயணம் போகிறது, இந்த மாதிரி நடக்கும். அது கும்பாபிஷேகம் இந்த மாதிரி கல கலந்துக்கிறது, அது மூலம் செலவு பண்ணுறது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ தம் தந்தையார் பார்த்தி பெரிய ஒரு பாக்கியமாக பு புனித யாத்திரை, தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் போகிறது, இந்த மாதிரி காலங்கள் நடக்குமா நடக்க கண்டிப்பாக பண்ணி நம்ம தந்தையார் பார்த்து தந்தையாரும் சரி தாயாரும் சரி இந்த காலகட்டங்களில் ஒரு சுப விரயத்தோடு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா புது திருமணம் இந்த காலகட்டம் தேடி வருங்க. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக திருமணம் தேடி வரும். மனசுக்கு பிடிச்ச அதாவது ஆணுங்க ஆணா ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் ம மன அதாவது மனசுக்கு பிடித்த துணைவை நம்ம தேடிக்குவோம் இந்த காலகட்டங்களில். இது இப்போ இப்போ இந்த மாதத்தில் பண்ணக்கூடிய கடத்தரம் கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அக்யூரேட் அக்யூரேட்டாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதாவது கவர்மெண்ட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் கண்டிப்பாக நடக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் கவர்மெண்ட் இல்லாமல் இருந்து இருக்கிற வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் யோகம் ஜனன ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காலகட்டம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட துணைவர் நம்மளுக்கு வந்து துணை நம்ம அந்த திருமணம் நடக்குங்க. அதாவது எப்படி எப்படி சொல்கிறோம்னாக்கா நம்ம கவர்மெண்ட் தொடர்பு நம்மளுக்கு கல்யாணம் கவர்மெண்ட் மனைவி தான் நம்ம வரும்னு இருக்கிறாங்க, இல்லை கவர்மெண்ட் கணவர் தான் நம்ம வரும்னு சொல்லியிருக்கிறாங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கால அந்த மாதிரி இருக்கிற கும்பராசி நேர்கள் அந்த காலகட்டங்களில் அதே மாதிரி நடக்கக்கூடிய பாயிண்ட் நடக்கும் நடக்குன்னு சொல்ல வரோம், ஓகேங்களா. அது அந்த ஒரு பாயிண்ட் நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். அதுவும் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். அதே கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் லோன் எடுத்து நம்ம கூட்டு தொழில் பண்ணுறது, கூட்ட தொழில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சில சட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏதோ அரசு அங்கீகாரத்தோட ப பண்ணுவோம், அதில் கொஞ்சம் கொஞ்சம் கோல்மால் பண்ணி தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. சரிங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போல பயன்படுத்தி சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A ASTRO. நன்றி, வணக்கம்.